மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மோசே கட்டிய கூடாரத்திலிருந்து ஒரு சில பாடங்களை நாம் காணலாம். இஸ்ரவேலர்கள் செங்கடலை கடந்து வனாந்திரத்திற்குள் வந்த பிறகு அவர்களுடைய தலைவரான மோசேக்கு அவர்கள் கட்ட வேண்டிய பரிசுத்த ஸ்தலத்தின் மாதிரியை தேவனே காட்டினார். ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய முப்பரிமாணங்களை கொண்ட மனிதனைப் போலவே இது மூன்று பாகங்களாக கட்டப்பட வேண்டும். வெளிப்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம் மற்றும் மகா பரிசுத்த ஸ்தலம். எந்த குழந்தையும் சரீர கூடாரமாகிய தாயின் கருவறையிலிருந்து வெளியே வர ஒன்பது மாதங்கள் எடுக்கும். அதே போலவே மோசே ஆவிக்குரிய கூடாரத்தை கட்ட சரியாக ஒன்பது மாதங்கள் எடுத்துக்கொண்டதை நாம் காண்கிறோம். வேதத்தின் தேவனால் கொடுக்கப்பட்ட இந்த முறையை பல மதங்கள் நகல் செய்துள்ளன என்பதை நாம் அறிவோம். மேலும் பிசாசானவன் எப்போதும் தேவனுடைய செயல்களை எல்லாம் நகல் செய்கிறான் என்பதையும் நாம் நன்கு அறிவோம். இந்த பொல்லாத ஆவி செய்யும் அனைத்தும் உண்மைகளுக்கு இடையில் போலித்தனங்களை அறிமுகப்படுத்துவதே ஆகும். இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளி, யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆனால் சாத்தான் ஒளியின் தூதன் என்று குறிப்பிடப்படுகிறான். ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பதினான்காம் வசனம். அவன் முற்றிலும் இருளாகவும் பொல்லாதவனாகவும் இருந்தாலும் தன்னை ஒளியாக மறைத்துக் கொள்ளும் கலை அவனுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து பூமியில் நடமாடின போது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று கூறினார். ஒரு பாவியாகிய மனிதன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்வதற்கு முன் முதலில் தன் பாவங்களை அறிக்கையிட்டு வெளிப்பிரகாரத்தில் பலிகளை செலுத்தும் அளவுக்கு வாசஸ்தலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் காளைகள் மற்றும் ஆடுகளின் ரத்தம் வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது புதிய ஏற்பாட்டில் வாழும் நமக்காக இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை மன்னிப்பதற்காக ஒரு முறை தனது விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தியுள்ளார். மேலும் பகலில் வெளிப்பிரகாரத்தில் சூரிய ஒளி இருந்தது. சந்திரனும் நட்சத்திரங்களும் வழியில் இருப்பவர்களுக்கு தெரியும். அதாவது வெளிப்பிரகாரத்தில் அவர்கள் இன்னும் உலகத்துடன் தொடர்பு இருக்க முடிந்தது. விசுவாசியானவன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்றபோது அங்கு குத்து விளக்கின் ஒளி மட்டுமே இருந்தது. ஏனென்றால் அவர் சத்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகத்தின் வழிகளுடன் மீண்டும் இணைக்க எந்த வசதியும் இல்லாததால் அவர் இனி உலகத்துடன் இணைக்கப்படக்கூடாது.
இறுதியாக விசுவாசி மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் போது விசுவாசத்தின் மூலமாக மட்டுமே நடக்க முடியும். மகா பரிசுத்த ஸ்தலமாகிய மூன்றாவது அறையில் கிடைக்கும் ஒளி இயற்கை ஒளி அல்ல, ஆனால் தேவனுடைய ஆவிக்குரிய ஒளி மட்டுமே. இந்த ஒளியில் மனிதன் நித்திய ஜீவனை சுதந்தரிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறான். இதுவே மோசேயின் கூடார வடிவமைப்பாகும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.